ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி திருவாதிரை களி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் ஈஸியாகவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரிசி ஒரு கப் எடுத்திருக்கேன். நல்லா வறுத்துக்கலாம். நான் வந்து எண்பது கிராம் கப்பில் ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன். நல்லா பொரி மாதிரி கலர் மாறி வர வரலும் வறுத்துட்டேன். அதே கப்பில் கால் கப்பு பாசிப்பருப்பு எடுத்துருக்கேன். அதுவுமே வறுத்துக்கலாம். கப்பு வந்து எந்த கப்புனாலும் எடுத்துக்கலாங்க அளவுக்கு. ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கேன். அதை எடுத்து அப்படியே கொட்டிக்கலாம். தட்டில் ஆற வச்சிடலாம் அப்படியே எடுத்து. அதே கப்பில் மூணு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன் பேனில். வெல்லம் அப்படியே துருவி எடுத்துக்கலாம். ரெண்டு கப்பு வெல்லம் அளந்து எடுத்துக்கிட்டேன். தண்ணியில் போட்டு கரைஞ்சால் போதும், கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. அதை அப்படியே எடுத்து வடிகட்டிக்கலாம். கல் தூசி இல்லாமல் இருக்கிறதுக்காக வடிகட்டிக்கலாம். அதே பேனில் நெய் ஊற்றி வச்சுருக்கேன். முந்திரி திராட்சை போட்டு வறுத்து அதையுமே தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த நெய்யிலேயே வெள்ளை தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கலாம். அதுக்குள்ளார இந்த அரிசியெல்லாம் ஆறிடுச்சு. அது கொதி வரதுக்குள்ளார அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் மிக்சி ஜாரில். ரவையோடு கொஞ்சம் சன்னமாக கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். அப்படியே எடுத்து வெள்ளை தண்ணியில் கொட்டிடலாம். நல்லா கொதிச்சப்புறம் போடலாம். ஸ்டவ் நல்லா சிம்மில் வச்சுக்கணும். நம்ம இந்த அரிசி நொய்யி போடும்போது ஸ்டவ் நல்லா சிம்மில் வச்சிடணும். அரிசி நெய் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நான் ரெண்டு பிஞ்சு உப்பு போட்டுக்கிறேன். நல்லா கிண்டிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு ஓப்பன் பண்ணோம்னா நல்லா இந்த மாதிரி கெட்டிமாயிடும். இப்போ நம்ம முந்திரி திராட்சையெல்லாம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலக்கிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம் மறுபடியுமே. பாருங்கள், நல்லா சுருண்டு வருது. நெய் வந்து நம்ம அரிசி எடுக்கிற கப்லேயே ஒரு அரை கப்பு நெய் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருச்சு. களி ஒன்று போல் வந்திருக்கு, திரண்டு வந்திருக்கு. கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்தோடனே அப்படியே எடுத்து வேறு ஒரு பவுலில் வச்சுக்கலாம். நான் கையில் உருண்டை பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்கள், களி சூப்பராக இருக்குது. நல்ல உருண்டைக்கு வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். கொஞ்சம் பிசு பிசுன்னு கையில் ஒட்டாமல் இப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். உருட்டி காமிச்சா கரெக்டாக களி மாதிரியே வருது. நம்ம திருவாதிரைக்கு இந்த மாதிரி களி செஞ்சு ஈஸ்வரனுக்கு படைச்சா ரொம்ப சிறப்பு, நடராஜர் பெருமானுக்கு. இந்த வேலையெல்லாம் செய்கிறது எங்கள் வீட்டு குட்டி பேரங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த திருவாதிரைக்கு இந்த மாதிரி களி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லா வரும். அளவு மட்டும் ஒரே அளவாக வச்சுக்கோங்க. ஒரு கப்பில் எடுத்திங்கன்னா அதே கப்பில் இருக்கணும் எல்லாமே. Thank you.